வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம் பதிவு பண்ணுறேன். மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா வாரத்தின் முதல் நாள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் எங்கள் ஜோதிட தொழிலில் முடியாது. வெள்ளி சனி ஞாயிறு தான் உட்காரணும். ஏன்னா எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க பிள்ளைகளுக்கு பார்க்குறோம், சனி ஞாயிறு தான் வர முடியும். அதனால் இருந்தாலும் ஒரு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, தயவு பண்ணி ரெஸ்ட் எடுங்க, திருப்பி ஓடணும். குரோதி ஆண்டு பங்குனி 16 அரசு விடுமுறை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா அரசு விடுமுறை தானே. இன்னைக்கு ஒரு நல்ல விசேஷம் இருக்கு. இன்னைக்கு வந்து சந்திரா தரிசனம். உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன விருத்தி அடையணுமோ அது சந்திரன் கிட்ட இன்னைக்கு காட்டணும். சாயங்காலம் 6 to 6:30 சந்திரன் அப்போதான் அப்படியே வருவார், மூன்றாம் பிறை வரும். இன்னொன்று தெலுங்கு வருட பிறப்பு. இன்னைக்கு நம்ம கிட்ட இருந்து போனவங்க தானே அவங்க. நல்ல நாள் அவங்களோட வருட பிறப்பு. ரொம்ப என்ன கேட்டால் தமிழ்நாட்டில் நான் நிறைய பார்க்குறேன், நிறைய பேர் தெலுங்கு தான் பேசுகிறாங்க. எப்படி அதை சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நிறைய தெலுங்கு பேசுகிறாங்க. அதனால ஒரு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், தெலுங்கு பிறந்த வருட பிறப்பு வாழ்த்துக்கள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6லேருந்து 7:30, மாலை 3:30லேருந்து 4:30. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30லேருந்து 11:30, மாலை 1:30லேருந்து 2:30. இன்னைக்கு சூரிய உதயம் டக்குன்னு 2 நிமிஷம் கம்மி பண்ணிட்டார். இன்னைக்கு 6:14. உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணினே இருக்கேன் நான். சூரிய உதயத்தை. வெயில் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னைக்கு சூலம் பார்த்தீங்கன்னா மேற்கு, வெள்ளம் பரிகாரம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் ரேவதி. அப்போ ஃபுல்லாக ரேவதி தான் எடுக்கணும். அடுத்து அஸ்வினி ஸ்டார்ட் பண்ணுது. சந்திராசிரமம் விடுபடுது சிம்மத்துக்கு. சாயங்காலத்துக்கு அப்புறம் கன்னிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்னைக்கு பூரம் உத்திரத்துக்கு நட்சத்திராதிபதி கேட்டிங்கன்னா பூரத்துக்கும் உத்திரத்துக்கும் சந்திராசிரமம் இருக்கு. பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்கு. அடுத்து கன்னி ராசியில் இருக்கிற உத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா செலவு தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. செலவு பண்ணி ஆகணும், சுப செலவாக பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை வேற. ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் பயம் கலந்த ஒரு நாள். செகண்ட் ஒப்பீனியன்ல இருங்க, ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் பேசாதீங்க. ஒரு நாள் தள்ளி வச்சு ஒர்க்கை பாருங்க, நல்லாயிருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நாள். எதையும் ஆழ்ந்து யோசிக்காதீங்க, ஒரு நாள் தள்ளி வைங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தரக்கூடிய மற்ற ராசிக்காரர்கள் இன்னைக்கு ஆதரவு தருவார்கள். அதை வைத்து கொண்டு ஒர்க்கை முடிச்சுக்கணும்.
சிம்மராசி நேயர்கள் இனி பணிவாக எல்லா வேலையும் போய் செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லா வேலையும் நல்ல மாதிரி க்ளோஸ் ஆகும். இதை தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் இனிமேட்டு பணிவாக இருக்கிறதுக்கு கற்றுக்கணும், கோவப்படாதீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். இந்த பக்கம் சந்திராஷ்டமம் இருக்குது, வெற்றினோடனே இதை காலைகளை அகலமாக விரிச்சிடாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய ஒரு நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு நாள். அமைதி நம்மிடமிருந்து கிடைப்பது, அது இன்னைக்கு கடவுளால் உங்களுக்கு அருளப்படுது, அதை அனுபவிங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு சிறு சிறு தாமதங்கள் தடங்கல்கள் ஏற்படும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நற்செயல்கள் நடக்கும். செயல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நற்செயல்கள், சாதாரண செயலை நற்செயலாக அமைய வேண்டியது. கும்பராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். புதிய திட்டங்கள் போக்குவரத்துகள் எல்லாம் இன்னைக்கு முயற்சியிட்டு எடுத்து போய் வைங்க. அடுத்து நான் சொல்லும் போது அதை முயற்சி செய்யுங்க. மீனராசி நேயர்களுக்கு அவங்க ஒர்க்கு நீங்கள் ஸ்மார்ட்டாக இருக்கும். அனைவருக்கிட்டையும் நீங்கள் பாராட்டு கிடைக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு சொல்ல மறந்துட்டோம் நம்ம. கர்ணாதிபதி கிமிஸ் துக்கினம் இதோட முடியுது அவங்களுக்கு. அதிகாலை 4 மணியோட மீதி ஜென்ரல் ஸ்டார்ட் ஆயிடுது. பவம் பாலவம். அதனால் 4 மணிலேருந்து சாயங்காலம் 2:30 வரைக்கும் பவம், அடுத்து பாலவம். ஸோ காலையிலேருந்து பவம் வழக்கு போட்டுடணும், அதுக்கு அப்புறம் வந்து பாலவம் போய் வழக்கு போடணும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.